நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
விருதுநகர் மாவட்டத்தில் வத்ராயிருப்பு பக்கத்தில் அர்ஜுனாபுரம் என்ற அழகான கிராமம் இருந்தது. அந்த கிராமத்தில் எந்த பக்கம் பார்த்தாலும் மாமரங்களும் தென்னை மரங்களும் வாழை மரங்களும் தேக்கு மரங்களும் பார்ப்பதற்கே செழிப்பாக பச்சை பசேல் என்று பசுமையாக இருக்கும். இந்த அர்ஜுனாபுரத்தை தலைமையிடமாக கொண்டு மதுராபுரி நகரத்தில் பிறந்தவர்தான் ராமலிங்க மகாராஜா. இவருக்கு இந்திராணி என்ற மனைவி இருந்தார். இவருக்கும் இந்திராணிக்கும் திருமணம் முடிந்து பல வருடங்களுக்கு பிறகுதான் குழந்தை பேறு கிடைத்தது. மொத்தம் அவர்களுக்கு இரண்டு குழந்தைகள் இருந்தனர். மூத்த குழந்தை பெயர் நல்லதம்பி, இளைய குழந்தை பெயர் நல்லதங்காள். இந்த இரண்டு குழந்தைகளுமே நல்ல செல்ல செழிப்புடன் வளர்ந்து வந்தனர். சில நாட்களுக்கு பிறகு ராமலிங்க மகாராஜாவுக்கு முதுமை காலம் வந்தது. தான் உயிரோடு இருக்கும்போதே நல்லதம்பிக்கு முடிசூட்ட வேண்டும் என்று முடிவு செய்தார். உடனே குந்தல தேசத்தை ஆட்சி புரிந்து வந்த கோமகனின் மகள் மூலி அலங்காரியை திருமணம் செய்து வைத்தார். திருமணம் முடிந்த பத்தாவது நாள் நல்லதங்காளின் தாய் இந்திராணி இறந்து விட்டார். மனைவி இறந்த துயரத்தாலும் தன்னுடைய மகளுக்கு இன்னும் திருமணம் முடித்து வைக்கவில்லையே என்ற துக்கத்தில் ராமலிங்க மகாராஜா சில நாட்கள் கழித்து இறந்தே விட்டார். தாயும் தந்தையும் இறந்த பின்னர் நல்லதங்காளின் அண்ணன் நல்லதம்பிதான் அவளை அதிக பாசத்துடன் வளர்த்து வந்தார். இனி தனது தங்கைக்கு திருமணம் செய்து வைக்க எண்ணிய நல்லதம்பி நிறைய நல்ல வரன்களை எல்லாம் பார்த்தார். மானாமதுரையில் உள்ள காசிராஜனுக்கு தனது தங்கையான நல்லதங்காளை திருமணம் முடித்து வைக்க எண்ணினார் நல்லதம்பி. சித்திரை திங்கள் புதன்கிழமை அன்று அர்ஜுனாபுரத்தில் கோலாகலமான திருமணம் நடந்தது. நல்லதம்பி தனது தங்கையான நல்லதங்காளுக்கு நிறைய சீதனம் கொடுத்தார். தங்கத்தினாலும் நகைகளினாலும் வெள்ளியினாலான பூஜை பொருட்களும் வெள்ளாடுகளும் பசுமாடுகளும் பொன்னாலான முக்காலி போன்ற நிறைய பொருட்களுடன் பணிப்பெண்களையும் கொடுத்து கலங்கிய கண்களுடன் பிரியமனம் இல்லாதல் மானாமதுரைக்கு நல்லதங்காளை வழி அனுப்பி வைத்தார் நல்லதம்பி. எட்டு ஆண்டுகள் ரொம்ப சந்தோஷமாக இருந்தார்கள். காசிராஜனுக்கும் நல்லதங்காளுக்கும் ஏழு குழந்தைகள் பிறந்தனர். இதில் நாலு ஆண் குழந்தைகளும் மூன்று பெண் குழந்தைகளும் இருந்தனர். இப்படி சந்தோஷமாக வாழ்ந்து வந்த இவருடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய சோதனை வந்தது. ஒரு நாள் மானாமதுரையில் தண்ணீர் பஞ்சம் வந்தது. விளைச்சலும் குறைந்தது. ஆடு மாடுகள் எல்லாம் செத்துப்போயின. மக்கள் பலர் பசியினால் இறந்து போனார்கள். காசிராஜனுக்கு தனது மக்கள் கஷ்டப்படுவதை பார்க்க முடியவில்லை. உடனே தன்னுடைய நாட்டு மக்கள் அண்டை நாடு செல்வதற்கு ஏற்பாடு செய்தார். அது மட்டுமில்லாமல் தன்னுடைய மாளிகையில் இருக்கக்கூடிய பொன்னையும் பொருளையும் கொடுத்து உதவி செய்தார். தினமும் தன்னுடைய மக்கள் அனைவருக்கும் உணவு கிடைச்சதா என்பதை தெரிந்த பிறகுதான் காசிராஜன் சாப்பிட்டு வந்தார். கொஞ்ச நாட்களிலேயே தானிய கிடங்கில் இருக்கும் பொருட்கள் எல்லாம் தீர்ந்து போயின. உடனே காசிராஜன் தன்னுடைய மந்திரி முதற்கொண்டு எல்லா மக்களையும் அடுத்த நாட்டிற்கே அனுப்பி வைத்தார். காசிராஜனுடைய மனைவி நல்லதங்காளும் அவனுடைய ஏழு குழந்தைகளும் பசியால் அழுது துடைத்தனர். தன்னுடைய குழந்தைகள் பசியால் துடிப்பதை கண்ட நல்லதங்காள் தன்னுடைய அண்ணன் வீட்டிற்கு சென்றால் குழந்தைகளுக்கு உணவாவது கிடைக்கும், இப்படி பசியால் துடிக்க மாட்டாங்க என்று நினைத்தாள். இதை எப்படி காசிராஜனிடம் கூறுவது என்று நினைத்து காசிராஜனையும் தன்னுடன் கூட்டிச் சென்று விடலாம், அப்போது வறுமையிலிருந்து தப்பித்து விடலாம் என்று நினைத்து தன்னுடைய விருப்பத்தை காசிராஜனிடம் சொன்னாள் நல்லதங்காள்.
காசிராஜனிடம், நல்லதங்காள் என்னுடைய அண்ணன் வீட்டிற்கு செல்லலாமா என்று கேட்டாள். இதை கேட்டதும் காசிராஜனுக்கு கொஞ்சம் கூட விருப்பமில்லை. அதற்கு காசிராஜன், நான் இந்த நாட்டின் அரசன், எந்த நிலை வந்தாலும் நான் வரக்கூடாது. நீ வேண்டுமென்றால் நம்முடைய குழந்தைகளை அழைத்து கொண்டு உன்னுடைய அண்ணன் வீட்டிற்கு சென்று விட்டு வா என்று நல்லதங்காளை அனுப்பி வைத்தார். நல்லதங்காளும் குழந்தைகளுக்கு நல்ல உணவு கிடைக்கும் என்ற சந்தோஷத்தில் அவர்களை அழைத்து கொண்டு தன்னுடைய அண்ணன் வீட்டிற்கு நடந்து சென்றார். காடு மேடு கடந்து நல்லதங்காளும் அவர்களுடைய ஏழு குழந்தைகளும் மானாமதுரையில் இருந்து காட்டு வழியில் சென்றனர். அப்போது நல்லதங்காளுக்கு வழி தெரியவில்லை. பக்கத்தில் இருந்த மரத்தின் அடியில் இளைப்பாறினார் நல்லதங்காள் குழந்தைகளுடன். பசி பசி என்று குழந்தைகள் அழுது கொண்டே இருந்தன. அதை கண்டு நல்லதங்காளும் கதறி அழுதாள். நல்லதங்காளின் அழுகுரலை கேட்டதும் வேடர்கள் எல்லாரும் ஓடி வந்து நல்லதங்காளிடம் விசாரித்தனர். தலைவிரி கோலமாக பசியால் மெலிந்து போன யார் என்றே அடையாளம் தெரியாமல் இருந்த நல்லதங்காளை பார்த்தவுடன் வேடர்குல தலைவன் வாய்விட்டு அழுதார். ஏனென்றால் அந்த வேடர்குல தலைவன் யார் என்றால் நல்லதம்பிதான், நல்லதங்காளின் உடன் பிறந்த அண்ணன். ஏன் வேடர் ஒருவர் கோலத்தில் வந்தார் என்றால், ஒரு புலி ஒன்று ஊர் மக்களை துன்புறுத்தி கொண்டே இருந்தது. அந்த புலியை வேட்டையாடவே வேடர் உருவத்தில் வந்தார் நல்லதம்பி. நல்லதம்பி நல்லதங்காளை பார்த்து கதறி அழுதார். அதன் பிறகு நடந்ததை எல்லாவற்றையும் நல்லதங்காள் தன்னுடைய அண்ணனிடம் சொன்னாள். இதை கேட்டதும் நல்லதம்பி நல்லதங்காளிடம், தங்கையே, நான் வந்த வேலை இன்னும் முடியவில்லை. வேலை முடிவதற்கு இன்னும் இரண்டு நாட்கள் ஆகும். அந்த புலியை கொன்றுவிட்டுதான் நான் வர வேண்டும். முதலில் பசியால் உன்னுடைய குழந்தைகளை அழைத்து கொண்டு அரண்மனைக்கு கொண்டு போ. அங்கே அண்ணி உனக்கு வேணுங்கிறதையெல்லாம் தருவாள் என்று சொன்னார் நல்லதம்பி. அதற்கு பிறகு தன்னுடைய பரிவாரங்களை அழைத்து என்னுடைய தங்கை நல்லதங்காளை அரண்மனைக்கு அழைத்துச் செல்லுமாறு உத்தரவிட்டான். அந்த நேரத்தில் அர்ஜுனாபுரம் அரண்மனை மாடத்தில் பெண்கள் எல்லோரும் தனக்கு சேவகம் செய்ய ரொம்ப சந்தோஷமாக உட்கார்ந்து இருந்தார் நல்லதம்பியின் மனைவியான மூலி அலங்காரி. மூலி அலங்காரிக்கு செந்திலபதி என்ற தம்பி இருந்தார். இவர் நல்லதங்காளும் அவளுடைய ஏழு குழந்தைகளும் வறுமையால் தன்னுடைய நாட்டை விட்டு அண்ணனை தேடி வந்திருக்கிறார் என்ற செய்தியை நல்லதங்காளும் அவளுடைய குழந்தைகளும் அரண்மனைக்கு வருவதற்கு முன்னாடியே காட்டில் நடந்த நிகழ்ச்சியை தன்னுடைய சகோதரி மூலம் அலங்காரியிடம் அவசர அவசரமாக சொன்னார். இதை கேட்டதும் மூலி அலங்காரிக்கு பயங்கரமாக கோபம் வந்துவிட்டது. அடரா, நல்லதங்காள் மறுபடியும் அரண்மனைக்கு வந்துவிட்டாளா? இனி இங்கு இருக்கும் சொத்தை எடுத்துக்கொண்டு சென்று விடுவாள் என்று நினைத்து அங்கிருந்த பணிப்பெண்கள் அனைவரையும் போகச் சொல்லிவிட்டாள். அரண்மனையில் உள்ள உணவுப் பொருட்கள் எல்லாவற்றையும் பாதாளத்தில் உள்ள அறையில் கொண்டு போய் மறைத்து வைத்து விட்டாள். அதற்கு பிறகு தானும் ஒரு மூலையில் சென்று படுத்துக்கொண்டாள். கொஞ்ச நேரத்தில் அரண்மனை வாயிலை நுழைந்தவுடன் வாசல் கதவை அடைத்திருந்தது. உடனே நல்லதங்காள் இங்கே ஏதோ தவறாக இருக்கிறது என்று உணர்ந்து கொண்டாள். கதவிற்கு அருகில் சென்றதும் நல்லதங்காள், அண்ணி, கை கால் எல்லாம் வலிக்குது, என்னுடைய பிள்ளைகள் பசியால் அழுகிறார்கள், கதவை திறங்க அண்ணி என்று கதவை தட்டினாள். ஆனால் மூலி அலங்காரியோ கதவை திறக்கவே இல்லை. அதன் பிறகு அழுது கொண்டே இறைவனாகிய சிவபெருமானை நினைத்து, ஈஸ்வரனே, என்னுடைய பிள்ளைகள் பசியார கதவை திறங்க என்று கதறி அழுதாள். கொஞ்ச நேரத்தில் அரண்மனையின் கதவுகள் தானாகவே திறந்தது. உடனே நல்லதங்காள் தன்னுடைய குழந்தைகளை அழைத்து கொண்டு மூலி அலங்காரி இருக்கும் இடத்திற்கு சென்றாள். அண்ணி, என்னுடைய பிள்ளைகள் பசியால் துடிக்கின்றன, ஏதாவது சாப்பிட இருந்தால் கொடுங்க என்றார் நல்லதங்காள். உடனே மூலி அலங்காரி, நானே உடம்பு சரியில்லாமல் படுத்திருக்கேன், காட்டிற்கு சென்று உனது அண்ணன் அவர்கள் நல்லபடியாக படைகளோடு திரும்பி வர வேண்டும் என்று அனைவரும் விரதம் இருக்கிறோம், அதனால் எதுவுமே சமைக்கவில்லை என்று பதில் சொன்னார். இதை கேட்டதும் நல்லதங்காள், சரி அண்ணி, அண்ணன் வரும் வரை நான் பசியை பொறுத்துக்கொள்வேன், ஆனால் எனது குழந்தைகள் பசியார ஏதாவது கொடுங்க என்று கூறினாள். நான் அந்த அரிசியை வைத்துதான் என் குழந்தைகளுக்கு உணவு சமைத்து கொடுக்கிறேன் என்று பணிவுடன் கேட்டாள் நல்லதங்காள். மூலி அலங்காரி நல்லதங்காளை பார்த்து, உனக்கு தெரியாதா, எங்களுடைய நாட்டிலும் பயங்கர பஞ்சம்தான், விளைச்சலே இல்லை, அரிசிக்கு நான் எங்கே போகிறது, இரு கொஞ்சம் கேழ்வரகு வேண்டுமென்றால் தருகிறேன் என்று கூறி அதை உன்னுடைய பிள்ளைகளுக்கு கொடு என்று சொல்லி தன்னுடைய பணிப்பெண்ணை அனுப்பி வைத்தாள். அதற்கு பிறகு மூலி அலங்காரி இன்னொரு பணிப்பெண்ணை அழைத்து, நல்லதங்காளுக்கு ஒரு பச்சை மட்டையும் ஓட்டை பானையையும் கொடு, அதை கொண்டு சமைக்கட்டும் என்று கூறினாள். அந்த பணிப்பெண்ணும் நல்லதங்காளுக்கு ஒரு பச்சை மட்டையும் ஓட்டை பானையையும் கொடுத்தாள். எப்படியோ கேழ்வரகை அரைத்து கஞ்சி காய்ச்சுவதற்காக அடுப்பை பற்ற வைத்தாள் நல்லதங்காள். அடுப்பு எரியவே இல்லை. உடனே நல்லதங்காள் அழுது கொண்டே, தாயே அன்னபூரணி, நான் பத்தினி என்றா இந்த அடுப்பு எரிய வேண்டும் என்று சொன்னாள். உடனே அடுப்பு கொழுந்துவிட்டு எரிந்தது. இதை பார்த்த பணிப்பெண்கள் பயந்து போய் மூலி அலங்காரியிடம் ஓடிப்போய் இந்த விஷயத்தை கூறினார்கள். இதை கேட்டதும் மூலி அலங்காரிக்கு கோபம் வந்து நல்லதங்காள் இருக்கும் இடத்திற்கு வந்தாள். மூலி அலங்காரி நல்லதங்காளை பார்த்து, உன்னுடைய திருமணத்தின் போது நீ எடுத்துக்கொண்டு சென்ற செல்வம் எல்லாம் பத்தாது என்றா இந்த அரண்மனையை கொளுத்த பார்க்கிறாய் என்று சொல்லிவிட்டு கேழ்வரகு கஞ்சி கொதித்து கொண்டிருக்கும் பானையை தனது காலால் எட்டி உதைத்தாள். பானையில் உள்ள கஞ்சியெல்லாம் தரையில் சிதறி கிடந்தன. இதை பார்த்ததும் பசியால் இருந்த நல்லதங்காளின் குழந்தைகள் தரையில் சிதறிய கஞ்சியை வழித்து குடித்தனர். நல்லதங்காளுக்கு இந்த காட்சியை பார்க்க முடியவில்லை. இனியும் இங்கு இருந்து அவமானப்படக்கூடாது என்று நினைத்து கொண்டு தன்னுடைய ஏழு குழந்தைகளையும் அழைத்து கொண்டு சென்று விட்டாள். பாழடைந்த கிணத்தை தேடி சென்றாள் நல்லதங்காள். தன்னுடைய அண்ணன் வந்தால் தன்னுடைய வழியை தெரிந்து கொள்வதற்காக போகிற வழியெல்லாம் ஆவாரம் பூச்செடிகளை உடைத்து போட்டுக்கொண்டே சென்றாள் நல்லதங்காள். கொஞ்ச தூரம் சென்ற பிறகும் ஒரு கிணறு ஒன்றும் காணவில்லை. அந்த காட்டில் மூன்று பேர் ஆடு மாடு மேய்த்து கொண்டிருந்தனர். அவர்களிடம் சென்று, நல்லதங்காள், எங்களுக்கு ரொம்ப தண்ணீர் தாகமாக உள்ளது, எனவே பக்கத்தில் ஏதாவது கிணறு இருக்கிறதா என்று கேட்டார். உடனே ஆடு மேய்ப்பவர்களான மூவரில் ஒருவர், ரொம்ப தூரத்தில் கருப்பராயன் என்று ஒரு கோவில் இருக்குது, அதை தாண்டி போனால் ஒரு கிணறு இருக்குது என்று கூறினார். உடனே நல்லதங்காள் தன்னுடைய குழந்தைகளை அழைத்து கொண்டு கிணறு இருக்கும் இடத்திற்கு சென்றாள். அங்கு சென்றதும் நல்லதங்காளின் குழந்தைகள் அனைவரும் பசி மயக்கத்தில் உறங்கியே போய்விட்டனர். நல்லதங்காளும் தன்னுடைய குழந்தைகளுக்கு அருகிலேயே அமர்ந்திருந்தாள். அந்த சமயத்தில் தான் நல்லதங்காளின் மனதிலும் ஒன்று தோன்றியது. எந்த சமயத்திலும் அழையா விருந்தாளியாக யாருடைய வீட்டிற்கு போகக்கூடாது என்று கணவன் காசிராஜன் சொன்னது நினைவிற்கு வந்தது. தன்னுடைய தவறை எண்ணி அழுது கொண்டே இருந்தாள். தன்னுடைய கணவனின் பேச்சை கேட்காமல் வந்தது எவ்வளவு பெரிய தவறு என்று எண்ணி அழுதாள். நல்லதங்காளின் குழந்தைகள் கிணற்றாங்கரையில் நன்றாக தூக்கி கொண்டிருந்தது. தன்னுடைய குழந்தைகள் தூங்கி முழித்து விட்டால் அவர்களை கிணற்றில் தூக்கி போடுவதற்கு மனதே வராது. எனவே இதுதான் சரியான சமயம் என்று நினைத்த நல்லதங்காள் தன்னுடைய தாலியை கழற்றி தன்னுடைய கணவனோ அல்லது அண்ணனோ தன்னை தேடிக்கொண்டு வந்தார் அவர்களுடைய கண்ணில் படுமாறு நினைத்து அந்த கிணற்றின் மேட்டில் வைத்து விட்டாள் நல்லதங்காள். உடனே கிணற்றை மூன்று முறை சுற்றி வந்து ஒவ்வொரு குழந்தைகளாக தூக்கி கிணற்றில் போட்டாள். இந்த சத்தம் கேட்டு நல்லதங்காளின் மூத்த மகன் முழித்து கொண்டான். அம்மாவிடமிருந்து தப்பி ஓட முயற்சி செய்தான். அவன் அம்மாவிடம், என்னை மட்டுமாவது தப்பித்து போக விடுங்கம்மா, நம்முடைய வம்சத்தின் பேர் சொல்ல நான் மட்டுமாவது இருக்கிறேன் என்று கூறி கதறி அழுதான். நல்லதங்காளும் தன்னுடைய மகனின் பேச்சை அழுது கொண்டே தன்னுடைய மூத்த மகனை பிடித்து கிணற்றை தூக்கிவிட்டு தூக்கி போட்டுவிட்டு கடைசியில் தானும் கிணற்றில் குதித்தான்.
இப்போது நல்லதங்காளும் அவளின் ஏழு குழந்தைகளும் கிணற்றில் இறந்து மிதந்தனர். இந்த நேரத்தில் நல்லதங்காளின் அண்ணன் நல்லதம்பி வேட்டையை முடித்துக்கொண்டு அரண்மனைக்கு வந்தான். தன்னுடைய தங்கைகளையும் ஏழு குழந்தைகளையும் அரண்மனை முழுவதும் தேடினான். அவர்கள் அங்கு இல்லை. உடனே தன்னுடைய மனைவி மூலி அலங்காரியிடம் வந்து கேட்டான் நல்லதம்பி. உடனே மூலி அலங்காரி தன்னுடைய கணவனிடம், நானே உடம்பு முடியாமல் படுத்து கொண்டிருந்தேன். அப்படி வந்த அப்படி இருந்தும் உங்கள் தங்கைக்கு சுவையான உணவுகளை சமைத்து சாப்பிட சொன்னேன். ஆனால் அவங்க எல்லாரும் அண்ணன் வந்து சாப்பாடு போட்டால் தான் நான் சாப்பிடுவோம், இல்லை என்றால் சாப்பிட மாட்டோம் என்று கோபப்பட்டு இங்கிருந்து சென்று விட்டனர் என்று பொய் சொன்னாள் மூலி அலங்காரி. நல்லதம்பிக்கு தன்னுடைய மனைவி சொன்னது சரியாக படவில்லை. உடனே நல்லதம்பி அங்குள்ள பணிப்பெண்களுடன் விசாரித்தான். உடனே நல்ல தம்பி தன்னுடைய தங்கையை தேடி காற்றுக்குள் சென்றான். வழியெங்கும் ஆவாரம் பூ பின்தொடர்ந்து சென்றான் நல்லதம்பி. ஆனால் மறுபுறம் மானாமதுரையில் நல்ல மழை பெய்து நாடே செழிப்பாக இருந்தது. காசிராஜனும் தன்னுடைய மனைவி நல்லதங்காளையும் ஏழு குழந்தைகளையும் நல்ல தம்பி வீட்டிலிருந்து அழைத்து கொண்டு வரலாம் என்று சொல்லி காட்டில் வந்து கொண்டிருந்தார். அந்த காட்டில் வழியாக நல்ல தம்பியும் தன்னுடைய தங்கை நல்லதங்காளை தேடிக்கொண்டு சென்று கொண்டிருந்தான். நல்ல தம்பியும் காசிராஜனும் ஒருவரை ஒருவர் சந்தித்து கொண்டனர். நல்லதம்பி நடந்த உண்மைகளை காசிராஜனிடம் சொன்னார். அந்த ஆவாரம் பூவை பின்தொடர்ந்தே காசிராஜனும் நல்லதம்பியும் சென்றனர். அது ஒரு கிணற்று பகுதியை வந்தடைந்தது. கிணற்றுக்குள் நல்லதங்காளும் அவளுடைய ஏழு குழந்தைகளும் இறந்து மிதந்து கொண்டிருந்தனர். இதை பார்த்ததும் காசிராஜனும் நல்ல தம்பியும் கதறி அழுதனர். அதற்கு பிறகு நல்லதங்காளையும் அவளுடைய ஏழு குழந்தைகளையும் வெளியே எடுத்து ஈமக்காரியங்களை செய்தனர். உடனே காசிராஜன் தன்னுடைய மனைவி நல்லதங்காளும் ஏழு குழந்தைகளும் இறந்த துக்கம் தாங்காமல் இறந்துவிட்டார். நல்லதம்பிக்கு ரொம்ப கோபம் வந்தது. தன்னுடைய தங்கையும் அவளுடைய குழந்தைகளும் இதற்கு இறந்ததற்கு மூல அலங்காரி தான் முக்கிய காரணம் என்று நினைத்து கொண்டு மூலி அலங்காரியையும் அவளுடைய வம்சத்தையே அழிக்க வேண்டும் என்று ஒரு சபதம் எடுத்தார். உடனே அரண்மனைக்கு சென்று தன்னுடைய மனைவி மூலி அலங்காரியிடம், ஒரு துக்கம் நடந்த வீட்டில் நல்ல காரியம் உடனே நடத்த வேண்டும். இதனால் உன்னுடைய தம்பி செந்திலதிபதிக்கு திருமணம் நடத்தி வைக்கலாம். உன்னுடைய சொந்த பந்தங்களை எல்லாம் வரச்சொல்லு என்றார் நல்ல தம்பி. இதனால் மூலி அலங்காரிக்கு ரொம்ப சந்தோஷம். திருமண ஏற்பாடுகள் எல்லாம் தடபுடலாக நடந்தது. நல்ல தம்பி தன்னுடைய அரண்மனையில் உள்ள சிற்பியை அழைத்து ஒரு பொய்யான மண்டபத்தை தயார் செய்யும்படி கூறினார். மூலி அலங்காரியின் சொந்த பந்தங்களை பொய்யாக உள்ள மண்டபத்திலும் நல்ல தம்பியின் சொந்தங்களை அவனுடைய அரண்மனையிலும் தங்க வைத்தான். திருமணம் நடப்பதற்கு கொஞ்ச நேரத்திற்கு முன்னால் நல்லதம்பி திட்டம் போட்டது மாதிரி போலியாக கட்டப்பட்ட மண்டபம் மொத்தமும் இடிந்து விழுந்தது. மூலி அலங்காரியின் வம்சமே அடியோடு அழிந்து விட்டது. உடனே தன்னுடைய கடமையை நல்லபடியாக முடித்துவிட்டோம் என்று நினைத்துக்கொண்டு நல்லதம்பி ஈட்டி மீது பாய்ந்து உயிரையே விட்டார். பச்சை ஆடை போர்த்திய வயல்களுக்கு மத்தியில்தான் அர்ஜுனாபுரத்தில் கோவில் கொண்டுள்ளார் நல்லதங்காள். இங்குள்ள கோவில் அமைப்பை பார்த்தால் மற்ற கோவில்களைப் போல் இல்லாமல் வித்தியாசமாக இருக்கும். கோவில் கருவறையில் நல்லதங்காள் சிலை கம்பீரமாக இருக்கும். ஏழு குழந்தைகளின் சிலையும் ஒரே கல்லில் செதுக்கப்பட்டு தனியே இன்னொரு சன்னதியாக இருக்கும். இங்கு நல்லதங்காளுக்கும் நல்லதம்பிக்கும் ரெண்டு கோவில்கள் கட்டப்பட்டு மக்கள் வழிபட்டு வருகின்றார்கள். இந்த கோவிலுக்கு சற்று தொலைவில்தான் ஒரு பாழடைந்த கிணறு சிதைந்து போய் உள்ளது. இங்கு ஒவ்வொரு ஆண்டும் ஆனி மாதம் பொங்கல் திருவிழா சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. அது மட்டுமில்லாமல் ஒவ்வொரு வருடமும் ஆடி மாதமும் பொங்கல் விழாவின் போது நல்லதங்காளின் உறவினர்கள் வழித்தோன்றலில் வந்தவர்கள் மானாமதுரையிலிருந்து வந்து விழாவில் கலந்து கொள்கிறார்கள். இந்த திருவிழா நாலு நாட்கள் நடக்கிறது. அதன் பிறகு மாதந்தோறும் பௌர்ணமி பூஜையும் சிறப்பாக நடக்கிறது. அவர்கள் வாழ்ந்த அரண்மனையின் எஞ்சிய இடிபாடுகள், தற்கொலை செய்து கொண்ட கிணறு போன்றவை இன்றும் வத்திராயிருப்பில் இன்றும் உள்ளது. நல்லோர் தெய்வமாவார் என்ற ஆன்மீக தத்துவத்தின் அடிப்படையில் தான் நல்லதங்காளும் நல்லதம்பியும் வாழ்ந்த அரண்மனை கோவிலாக போற்றப்படுகின்றது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.